Hi, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ தான் இது. பெரும்பாலும் வந்து நைட்டே வந்து கிச்சனை வந்து நீட் பண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டு தான் தூங்குவேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அலுப்பாக இருந்தது, சீக்கிரம் போய் தூங்கியாச்சு. அதனால் காலைல வந்து பார்க்கும்போது பொருட்கள்லாம் அங்கங்கே இருந்தது கிச்சனில். அதெல்லாம் எடுத்து சரி பண்ணி வச்சுட்டு சமைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஹாப்பியாக இருக்கும். கிச்சன் அந்த கவுண்டர் டாப் மட்டும் கொஞ்சம் க்ளீனாக இருந்தது அப்படின்னாக்கா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும் எனக்கு எப்போவுமே. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பாத்திரமும் விளக்காம நான் வந்து தூங்கிட்டேன் நைட்டு. பார்த்தீங்கன்னாக்கா பாத்திரம்லாம் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி தேவையானது ஒரு சில விஷயங்கள் வந்து எடுத்து நான் வச்சாதான் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். பார்த்துட்டே என்ன பண்ணுவேன்னா, அடுத்து இந்த வேலை பண்ணலாம், அடுத்து இந்த வேலை பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருப்பேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தோம். ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் எழுந்தோம். எழுந்துட்டு பார்த்தாக்க நைட் லெஃப்ட் ஓவர் வச்சது எல்லாமே இருந்தது கொஞ்சம் கொஞ்சம். அதனால் சரின்னு சொல்லிட்டு அதை வச்சு எதனா மேனேஜ் பண்ணலாம், இன்றைக்கி எதுவும் சமைக்க வேண்டாம்னு பிளான் பண்ணியிருக்கும் போது ஹர்ஷன் அப்பா வெளில போயிட்டு வந்தாங்க. வரும்போது கையில் சிக்கனோட வராங்க. என்றைக்கு நம்ம சும்மா ந ஃப்ரீயாக இருக்கலாம்னு நினைக்கிறோமோ அன்றைக்கி கொஞ்சம் நம்மளுக்கு வேலை அதிகமாக இருக்கும். சரி ஓகே, அதை வாஷ் பண்ணிவிட்டு நீங்களே பண்ணிவிடுங்க, நான் பண்ண மாட்டேன், ஆனால் எப்படி பண்ணணுன்றதை மட்டும் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சமைக்கிறதுக்கு காலையிலேயே ஆரம்பித்தோம். சிக்கனை வந்து குழம்பு எதுவும் பண்ண வேண்டாம், ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஒரு பக்கமாக வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தயிர் மட்டும் தாளித்து சாப்பிட்லாம், சிக்கன் கிரேவி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் இந்த டிஷ் வந்து முன்னாடியே வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஷார்ட்ஸில். அதை வந்து ஹர்ஷனா பட காமிச்சேன். இந்த டிஷ் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், இதை நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கிரேவி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே நீங்களே பண்ணுங்க, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நாங்கள் இல்லைன்னா கூட நீங்கள் இதை பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் பழைய வீடியோவும் காமிச்சேன். காமிச்சிட்டு காய் மட்டும் கட் பண்ணி கொடுத்தேன். ஒரே ஒரு கத்திரிக்காய் இருந்ததுன்னா போதும். இந்த மாதிரி வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு உப்பும் மிளகாத்தூள் போட்டு நம்ம ஊற வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் எண்ணெய் வாணலில் போட்டுட்டு இந்த மாதிரி வந்து வாழைக்காய் மாதிரி நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட, ரொம்ப ஹெவியாகவும் இருக்காது. ஏன்னாக்கா நம்ம லெஃப்ட் ஓவர் நைட் வச்சது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால சரி அதை வந்து ஹீட் பண்ணிவிட்டு இதை சைட் டிஷ் வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கெட்டியான தயிர் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து முன்னாடி வீடியோவில் எப்படி காட்டியிருப்பேனாக்கா, இதை வந்து நல்லா பீட் பண்ணிட்டு சேர்க்குற மாதிரி. ஆனால் அந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னாக்கா டேஸ்ட் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. தண்ணியில் எதுவும் சேர்க்காம பண்ணும்போது நல்லாயிருக்கு. இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு ஜீரகமும் கடுகும் அப்புறம் கருவேப்பிலை, நம்ம ஒரே ஒரு ஆனியன் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். சின்ன ஆனியன் ஒரே ஒரு ஆனியன் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, நார்மல் தனி மிளகாத்தூளாக இருந்தாலும் பரவாயில்ல. இது நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பு என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம கத்திரிக்காவும் தயிரும் போட்டிருக்கோம்ல முன்னாடி எடுத்து வச்சு அதில் போட்டுற வேண்டியதான். போட்டு லைட்டாக கிளறிடலாம். இதுக்கு வந்து நான் உப்பு எப்போவுமே சேர்க்கல. இப்போ தான் லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான உப்பை வந்து சேர்த்துக்கிறேன். எனக்கு கத்திரிக்காவில் போட்டோம் இல்லையா, அந்த உப்பு மட்டும்தான். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து அதில் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், இந்த டிஷ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். அதுக்கப்புறம் இப்போ சிக்கன் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம். சிக்கன் பண்ணவும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹர்ஷன் அப்பா தான் பண்ண போகிறாங்க. எப்பவும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்களே பண்ணுவாங்க. அந்த மாதிரி நாள் தான் இது இன்றைக்கி. நான் கட் பண்ணி மட்டும் எல்லாமே கொடுத்தேன். இப்போ இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டாக போடாமல் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பச்சை மிளகா வந்து ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே கட் பண்ணி சிக்கனில் டைரெக்டாக போட்டுட்டு, வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த சிக்கனில் போட்டுட்டு தயிர் மட்டும் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான பொடி, கரம் மசாலா, ஜீரக பொடி, பெப்பர் பொடி, தனி மிளகாத்தூள், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக போட்டாக்கா நல்லாயிருக்கும். இதை விட தாண்டி உங்களுக்கு மற்ற மசாலா எதனா சிக்கன் மசாலாலாம் போட்டுக்க அந்த கூட போட்டுக்கலாம். நான் இந்த சிக்கன் மசாலாலாம் நான் போடலை. போட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு விசில் வச்சுட்டு குக்கரை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது. ரெண்டாவது சிக்கனில் தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த சிக்கனை வந்து தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹோல் ஸ்பைசஸ் இருக்கும்ல, அது எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட எல்லாமே இருந்தது, இன்றைக்கி என்னன்னு தெரியல. அதனால் நான் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி மறுபடியும் தாளிக்கிறேன். ஒரு வாணல் வச்சு எண்ணெய் கொஞ்சமாக போட்டுட்டு இஞ்சி பூண்டு கூட கட் பண்ணது கொஞ்சம் இருந்தது எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு இந்த ஹோல் ஸ்பைசஸ் போட்டு நல்லா வதக்குனேன். வெங்காயமும் பார்த்தீங்கன்னா கட் பண்ண ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருந்தேன்னா அதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இப்போ நான் கொஞ்சம் சேர்த்துட்டேன். இதெல்லாம் வந்து மறுபடியும் போடணுன்றது தேவையில்லை. நம்ம அந்த ஸ்பைசஸ் மட்டும் போட்டாலும் அதோட சிக்கனை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி பெரட்டி எடுத்தோம்னாலுமே நல்லாவே தான் இருக்கும். என்கிட்ட இருந்ததுனால போட்டேன். அதுவும் இல்லாமல் தக்காளி வந்து என்னத்துக்கு கட் பண்ணோன்னு தெரில, தக்காளி சரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளியும் சேர்த்தாச்சு அதில். அதுக்கப்புறம் இவங்களுக்கும் சில விஷயங்கள் வந்து இதெல்லாம் சொல்லி கொடுத்தோம் அப்படின்னாக்கா நம்ம இல்லாத டைமில் பண்ணுவாங்க. இல்லை நாங்கள் ஊருக்கு போகிற மாதிரி கூட இருக்கலாம், அந்த டைமில் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் சொல்லி தான் இன்றைக்கி அவங்கள நான் பண்ண வச்சேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த கிரேவி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் வந்து ஆ தெரிஞ்சவங்க பார்க்குறாங்களா என்னன்றது தெரியல. ஆ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, வியூஸ் அதிகமா இருக்கும். லைக் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு, மூணு அந்த மாரி இருக்கு. தெரிஞ்சவங்க பார்த்துருந்தா சும்மா கடமைக்காவது லைக் பண்ணுவாங்க. அந்த மாரி கூட எதுவும் லைக் வரலன்னு நெனைக்கிறேன். சரி ஓகே. அது ஒரு பிரச்சனை இல்ல. இருந்தாலும் ஜஸ்ட் நான் சொல்லிக்கிறேன். எனக்கு யார் யார் வீடியோ பார்க்குறாங்கங்கிறது எனக்கு தெரியாது. அதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம், சிக்கன் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இப்போ நான் போட்டிருந்த மூணு பொடியும் என்னன்னாக்கா, நம்ம சிக்கன் மிக்ஸ் பண்ணும்போது மேரினேட் பண்ணி வைக்கும்போது போட்டோம்ல பொடி, அதே பொடியில எதனா ஒரு மூணு பொடி செலக்ட் பண்ணி லாஸ்ட்டா போட்டு, இந்த மாரி மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஹர்ஷன், தர்ஷின் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு கிளாஸ் இருக்கு, ஃபுட்பால் கிளாஸ். அதனால கூட்டிட்டு போவேங்கிறதுனால, அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்ச நேரம் தூங்க சொன்னேன். அங்கேருந்து வந்து தர்ஷின் கைலி கட்டிட்டு இருக்கிறத பாருங்க எவ்வளோ அழகா. பசங்க ரெஸ்ட் எடுக்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நானும் அவங்க கூடயே வந்து படுத்துடுவேன். ஏன்னாக்கா, அவங்க தூங்காம விளாண்டுட்டு இருப்பாங்க. அவங்க தூங்குனா தான் ஈவினிங் வந்து அவங்கள கிளப்பி கூட்டிட்டு போறதுக்கு கரெக்ட்டா இருக்கும். அதனால நானுமே வந்துட்டேன். இந்த ரூம் எவ்வளோ வெளிச்சமா இருக்கு பாருங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, படம் பார்த்துட்டே நானுமே இவங்க கூட தூங்கியாச்சு. இப்படி தான் போச்சு இந்த ஃப்ரைடே எங்களுக்கு.